ஆண்டவர் எனக்கு சொன்ன காரியம், என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் என் செட்டைகளின் மறைவுக்குள் கொண்டு வரப்போகிறேன். அவர்களை பாதுகாக்கும் என்னுடைய செட்டைகளின் மறைவிலே அவர்களை வைக்கப் போகிறேன். அந்த செட்டைகளின் மறைவிலே அவர்களை நான் கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு என் பலனை பூர்ணமாய் விளங்கச் செய்வேன். இதுவரைக்கும் அவர்கள் வாழ்க்கைக்கு, அவர்கள் உத்தமத்திற்கு, அவர்கள் ஜபங்களுக்கு சரியான பலனை அவர்கள் இன்னும் அனுபவிக்கவில்லை. இந்த நாளிலிருந்து என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய செட்டைகளின் மறைவில் கொண்டு வரப்போகிறேன். உங்களுடைய உத்தமத்திற்கு பலனை கொடுக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? அதை நம்புகிறேன் சுவாமி என்று சொல்லுங்கள். தைரியமாக இருக்கு. ரூத் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே ரூத்தை குறித்து போவாஸ் இப்படி சொல்லுகிறார், கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. நிறைவான பலன், எனக்கு நிறைவான பலனை கொடுக்க போகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. நிரம்பி வழியும் பலனை கொடுக்க போகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள், விசுவாசியுங்கள். அந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவார். இப்பொழுது ஆண்டவருடைய அடைக்கலம் உங்களுக்கு திறக்கிறது. செட்டைகளுக்குள், அவருடைய செட்டைகளுக்குள் உங்களை கொண்டு செல்லுகிறார். நிறைவான பலனை சுகமாய் பாதுகாக்கப்பட்டு அனுபவிக்கும்படி ஆண்டவன் அருள் புரிகிறார். தைரியமாக இருங்கள். சங்கீதம் அறுபத்தி ஒன்று நான்காம் வசனத்திலே வேதம் கூறுகிறது, நான் உமது கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே நான் வந்து அடைவேன் என்று இயேசுவினிடம் ஓடி வாருங்கள். அவருடைய செட்டைகளின் மறைவிலே உங்களை வைப்பார். உங்களுக்கு நிறைவான பலனை நீங்கள் அனுபவிக்கும்படி செய்வார். இந்த உலக தீங்கோ, பொல்லாத மனிதர்களின் தீங்கோ, பாவத்தின் தீங்கோ, சஞ்சலத்தின் தீங்கோ உங்களை தொடுவதில்லை. நிறைவான பலன் வரும். தைரியமாக இருங்கள். ஆண்டவருடைய செட்டைகளின் கீழ் நாம் வரும் பொழுது நமக்கு என்னென்ன பலன் வருகிறது? முதலாவதாக பாவ மன்னிப்பின் பலன் அவருடைய செட்டைகளின் கீழே இருக்கிறது. வேதத்தை வாசித்து பாருங்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்றாம் வசனத்திலே, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். இந்த உலகத்திலே விக்கினங்கள் உண்டு. நம்மை அழிக்கும்படியாக இந்த விக்கினங்கள் வருகிறது. எதனால் இந்த விக்கினங்கள்?
சங்கீதம் ஏழு பதினொன்றை வாசித்து பாருங்கள். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. God is a righteous judge. அனு தினமும் அவர் பாவியின் மீது சினங்கொள்ளுகிறார். He is angry with the wicked. பாவம் செய்தால் அவரால் தாங்கவே முடியாது. அவர் பரிசுத்தர், நீதியுள்ள நியாயாதிபதி. ரோமர் ஆறு இருபத்தி மூன்று கூறுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். இன்னும் வேதம் கூறுகிறது, பாவம் பாவத்தை செய்யும் ஆத்துமா சாகும். யாத்திராகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கிலே வேதம் கூறுகிறது, ஒருவர் பாவம் செய்யும் பொழுது அவருக்கு தண்டனை கண்டிப்பாக வர வேண்டும் என்பது தேவ நியதி. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், தழும்புக்கு தழும்பு, அடிக்கு அடி, காயத்துக்கு காயம் என்று ஆண்டவனுடைய நீதி எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவன் பல்லை பிடுங்கினால் அவன் பல் பிடுங்கப்பட வேண்டும். அப்பதான் அவனுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். இதுதான் தேவனுடைய நீதி. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பா, உனக்கு இந்த பாவத்தின் சம்பளமாகிய விக்கினத்தில் இருந்து தப்ப என் செட்டைகளின் மறைவை வைத்திருக்கிறேன். நீ ஓடிவா, என்கிட்ட ஓடிவா, இந்த விக்கினங்களில் இருந்து உன்னை தப்பு வைப்பேன் என்கிறார். அதைத்தான் வேதத்திலே யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எகிப்து தேசத்தின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களின் முதல் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று கொண்டிருந்தார். அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொன்று கொண்டிருந்தார். அவர்களுக்கு வாரிசே வரக்கூடாது, அவர்கள் பெருகக்கூடாது என்று அவர்களை கொன்று கொண்டிருந்தார். எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் என் தூதனை அனுப்புவேன், என் சங்கார தூதனை அனுப்புவேன், அவன் இந்த எகிப்தியரின் தலை பிள்ளைகளை எல்லாம் கொல்லுவான், தலை ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொல்லுவான், அவர்களை அழிப்பான். ஆனாலும் அவன் வரும் பொழுது எல்லா ஆண் பிள்ளைகள் மீதும் அந்த சாபம் வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலும் வரும், எகிப்தியர் மத்தியிலும் வரும். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களாகிய நீங்கள் தப்பித்துக் கொள்ள ஒரு வழியை நான் உண்டாக்குவேன். என் செட்டைகளின் மறைவிலே உங்களை கொண்டு போய் வைப்பேன். அதற்கு ஒரு வழி உண்டு. இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், யாத்திராகமம் பன்னிரண்டு இருபத்தி மூன்றிலே, கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ண கடந்து வருவார். வீட்டின் நிலையின் மேல் சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால் ரெண்டிலும் அந்த இரத்தத்தை, அதாவது ஒரு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை அவன் காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ண வரவிட மாட்டார். வாசற்படியை விலகி அவன் கடந்து போவான். எகிப்தியரின் முதல் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் செத்து போவார்கள். அவர்கள் பாவத்து நிமித்தம் செத்து போவார்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளையோ தேவன் காப்பாற்றுவார். இதற்கு ஒரே வழி இரத்தம். அன்று ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்ட வீடுகளில் இந்த பாவத்தின் சம்பளம் வராதபடிக்கு ஆண்டவர் தடுத்து நிறுத்தினார். ஆனால் ஆண்டவர் பார்த்தார், எவ்வளவு நாள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்திற்கு என் பிள்ளைகளை ஒப்பு கொடுப்பது, அவள் பாவ பரிகாரத்திற்கு நான் நிரந்தரமாக ஒரு வழியை உண்டு பண்ணட்டும் என்றார். அவரே ஒரு ஆட்டுக்குட்டியாக இறங்கி வந்தார். பாவமறியாத எல்லாம் வல்ல இறைவன் இயேசு என்று சிறு குழந்தையாக கன்னியின் கர்ப்பத்திலே பிறந்தார். ஒரு ஆட்டுக்குட்டியாக பிறந்தார். அவருடைய இரத்தத்தை நம் பாவங்கள் ஒவ்வொன்றையும் கழுவும்படியாக அதை சிந்தும்படி வந்தார். சிலுவையில் அவரை பாருங்கள். அவரை ஒரு ஆட்டுக்குட்டி அடிப்பது போல் அடித்தார்கள். உடலெல்லாம் காயம், அவருடைய ரத்தம் பீறிட்டு வந்தது. நமக்காக அவர் ரத்தம் சிந்தப்பட்டது. என் பிள்ளைகள் பாவத்தினால் உண்டாகும் விக்கினங்கள் அனைத்திலிருந்தும் காப்பாற்றப்பட வேண்டும். பாவம் அவர்களை கொல்லக்கூடாது, அவர்களுக்கு தண்டனை வரக்கூடாது. பல்லை எடுத்து விட்டால், நாக்கை எடுத்து விட்டால், கண்ணை எடுத்து விட்டால் எப்படி வாழ்வார்கள்? செத்தே போவார்கள். அவர்கள் சாகக்கூடாது. என் பிள்ளைகளாகியவர்கள் சாகக்கூடாது. அதற்கு நான் தண்டனை ஏற்றுக்கொள்ளட்டும். என் ரத்தம் சிந்தப்படட்டும். என் பரிசுத்த ரத்தம் சிந்தப்படட்டும். என் ரத்தமே இந்த உலகத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவர் பாவத்தையும் கழுவ முடியும். ஒன்று யோவான் ஒன்று ஏழு கூறுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், நம்மை சுத்திகரிக்கும், நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய கைகளில் காயங்கள், அது ஆணி கடவப்பட்டது. அந்த காலத்திலே டீச்சர் தவறு செய்த மாணவர்களை முன்னே அழைப்பார்கள். ஒரு ஸ்கேலை வைத்திருப்பார்கள். எங்கு அடிப்பார்கள்? கையை நீட்டு என்று தான் சொல்லுவார்கள். இப்பெல்லாம் பண்ண முடியாது. அந்த நாளில் நான்லாம் வாங்கியிருக்கேன் நிறைய. டீச்சர்ட்டையும் வாங்குவேன், எங்கள் அம்மாட்டையும் வாங்குவேன். டீச்சர் இந்த சைடு அடிப்பாங்க, எங்கள் அம்மா இந்த சைடு அடிப்பாங்க. ஒழுங்காக கரெக்டாக எழுதணும். எங்கள் அம்மாவே ஒரு டீச்சர், ஹோலி கிராஸில் தான் படித்தாங்க. எப்படியாவது என் மகன் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எப்போ வாங்கணும், கரெக்டாக இருக்கணும் என்று சொல்லி எனக்காக ஜெபம் பண்ணுவது மட்டுமல்ல, என்னை கண்டிப்பாகவும் வளர்த்தார்கள். கர்த்தர் அதனால்தான் இன்று என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். ஆனால் அடி ரெண்டு சைடும் வாங்கியிருக்கேன் நான்.
தண்டனை. இயேசு சொன்னார், உனக்கு அந்த தண்டனை வேண்டாம் என் மகனே, உனக்கு அந்த தண்டனை வேண்டாம் என் மகளே. என் செட்டைகளுக்குள் நீ ஓடி வந்து அந்த பாவத்தினால் உண்டாகும் விக்கினங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என் கரங்கள் ஆணி அடிக்கப்படட்டும், என் கரங்கள். அப்பதான் அந்த காயப்பட்ட கரங்களினால், என் புயங்களினால் உன்னை நான் சேர்த்துக் கொள்ள முடியும். உன் பாவத்தை எல்லாம் கழுவ முடியும், உன்னை சுத்திகரிக்க முடியும். அதற்காகவே தன்னை ஒப்புக் கொடுத்தார். என்றும் அவர் சொல்லுகிறார், மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாவத்தினால், பாவ பழக்கத்தினால் பாடுபடும் உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய செட்டைகளின் மறைவிலே, என்னுடைய புயத்தினால், என்னுடைய கரத்தினால் நான் அணைத்துக் கொள்ளுவேன். உங்கள் பாவங்களை எல்லாம் கழுவுவேன், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன், பாவ மன்னிப்பை தருவேன். அந்த சாபம் கொல்லும் தூதன் உங்களை தொடுவதில்லை. நீங்கள் உயிரோடு இந்த உலகத்திலே என் பிள்ளைகளாக வாழ்வீர்கள், பாவம் அறியாத பிள்ளைகளாக வாழ்வீர்கள், பரலோகத்துக்குரியவர்களாக மாறுவீர்கள். இன்று இரவு இயேசு நம்ம ஒவ்வொருவரையும் அப்படி மாற்ற விரும்புகிறார். எத்தனை பேருக்கு ஆசை உண்டு, இயேசப்பா என்னை உமது ரத்தத்தினால் கழுவும் என்று சொல்லுவோமா? அவருடைய பிள்ளையாக இப்பொழுது மாற்றுவார். சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று நான்கு கூறுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். பரிசுத்தத்தினால் உங்களை முடிசூட்டுவார். இந்த நேரத்திலும் ஆண்டவனே என்னையும் மன்னியும் சுவாமி என்று வாய் திறந்து சொல்லுவோமா? உமது ரத்தத்தினால் என்னை கழுவும் சுவாமி, இந்த பாவத்தின் விக்கினம் என்னை தொடக்கூடாது ராஜா, அதிலிருந்து என்னை விடுவியும் சுவாமி என்று கண்ணீரோடு கதறுவீர்களா? அவருடைய வல்லமை இறங்குகிறது. ஏசப்பா இந்த நேரத்திலும் தன் பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு, பாவ பழக்கங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு, ஆண்டவனே இந்த சாபத்திலிருந்து தண்டனையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று கதறும் அது பிள்ளைகளுடைய கண்ணீரை பாரும் ஏசப்பா, பாரும் ஏசப்பா. ஒவ்வொரு வரையும் அந்த ரத்தத்தினால் கழுவும், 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 சுத்திகரியும் ஏசப்பா, சுத்திகரியும் ஏசப்பா. தவறான சிந்தனைகள் போதும், மந்த புத்தி போதும், பாவத்தினால் வந்த பலவீனங்கள் போதும், சாபங்கள் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவர்களை கழுவும்படியாக நான் ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. இப்பொழுதும் அது வல்லமை இறங்குவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் நீர் கழுவுவதற்காக நன்றி, சுத்திகரிப்பதற்காக நன்றி, சம்பூர்ணம் அடைய செய்வதற்காக நன்றி. உமது மார்பிலே சேர்த்து அணைத்து உமது பிள்ளைகளாக அவர்களை வையும் சுவாமி. கெட்ட பழக்கங்கள் எல்லாம் மறையட்டும், குற்ற உணர்வு மறையட்டும் அப்பா, பலவீன ஆவிகள் மறையட்டும் ஏசப்பா. முழுமையாக உமது ஆவியினால் நிரம்புவார்களாக சுவாமி. ஆசீர்வாதம் பெருகி இருக்கட்டும், உமது நன்மை பெருகி இருக்கட்டும். இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி. எல்லாரும் வாயை திறந்து ஏசப்பா என்னை கழுவுவதற்காக நன்றி, உமது ரத்தத்தினால் கழுவுவதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். என் குடும்பத்தினரை கழுவுவதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. புது ஜீவனையும் புது எதிர்காலத்தையும் தருகிறார். Thank you wonderful Holy Spirit. உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம். பரிசுத்தமாக எங்களை காத்துக்கொள்ளும். உமது செட்டைகளின் மறைவிலே பரிசுத்தமாய் பத்திரமாக காக்கப்பட எங்களுக்கு அருள் புரியும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். அடுத்தபடியாக அவருடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் செட்டைகளின் கீழ் உங்களுக்கு ஆரோக்கியம் என்னும் நிறைவான பலனை ஆண்டவர் இப்பொழுது கொடுக்கிறார். வேதத்தை வாசித்து பாருங்கள். மல்கியா நான்கு இரண்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். என்னுடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வெளியே புறப்பட்டு போவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள். நோய் நிமித்தம் கட்டிலே கிடக்கிறேனே, வேலைக்கு போக முடியவில்லை, படிக்க முடியவில்லையே, குடும்பத்தை நடத்த முடியவில்லையே, கட்டப்பட்டிருக்கிறேனே என்று தவிக்கிறீர்களா என்று ஆண்டவருடைய நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும். அவருடைய செட்டை உங்கள் மீது வருகிறது. ஆணி பாய்ந்த செட்டை வருகிறது. உங்களுக்கு ஆரோக்கியத்தை ஆண்டவர் இப்பொழுது கொடுக்கிறார். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் செழிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை கொடுக்க போகிறார். உங்களை விடுதலை ஆக்குகிறார். எரேமியா முப்பது பதினேழை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன், உன் காயங்களை ஆற்றுவேன், உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தைரியமாக இருங்கள். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் வேதம் கூறுகிறது, அவர் நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார். சாட்டையினாலும் வாரினாலும் அடித்தார்கள். அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அவருடைய செட்டைகளின் கீழ் அந்த காயங்கள், நம்மை சுகமாக்கும் காயங்கள் இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து கூறுகிறது, அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம். இன்னும் மத்தேயு எட்டு பதினேழின் படி அவர் நம் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம் நோய்களை சுமந்தார். இன்று உங்களை அப்படிப்பட்டவர்களாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். தைரியமாக இருங்கள். மார்க் பதினாறு பதினேழை வாசித்து பாருங்கள். இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிறவர்கள் வியாதியஸ்தர் மீது கைகளை வைப்பார்கள், அப்பொழுது வியாதியில் இருப்பவர்கள் சுகமடைவார்கள். அந்த கிருபையை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்க போகிறார். அற்புதங்களை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளும் வல்லமை அனுபவிப்பது மட்டுமல்ல, நீங்கள் ஜனங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்படி இன்று ஆண்டவர் உங்களை புதுப்பிக்க போகிறார். இன்று உங்களை ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். இன்று வல்லமையினால் நிரப்ப போகிறார். இயேசுவின் சீஷர்களை பாருங்கள். அப்போஸ்தலர் மூன்று ஏழிலே பேதுருவும் யோவானும் ஜெபம் பண்ண போகிறார்கள். ஆனால் போகும் வழியிலே ஒரு முடவன் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவள் ரெண்டு பேரும் அவன் கரங்களை பிடித்து, எங்களிடம் இருப்பதை உனக்கு கொடுக்கிறேன், பணம் எங்களிடம் இல்லை, இயேசுவின் நாமத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார்கள். அவன் குதித்து எழுந்தான். அவன் கால் சுகமானது. அவன் எல்லா இடமும் குதித்து நடந்து ஆரோக்கியத்தினால் நிரம்பினான். ஒரே வினாடி. அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்கள் கரங்கள் மூலமாக இயேசுவின் செட்டைகள் செயல்பட போகிறது. அற்புதங்களை காண்பீர்கள். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பவுல் கைகளை ஜனங்கள் மீது வைத்தான். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கினார். அவர்கள் அந்நிய பாஷையை பேசினார்கள், தீர்க்க தரிசனம் உரைக்க ஆரம்பித்தார்கள். உங்கள் கரங்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட போகிறார். இன்னும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்ட ரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள், இலவசமாய் கொடுங்கள். இன்று அதற்கென்று ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியான வல்லமை உங்களுக்குள் வைக்கப் போகிறார். எங்கிருந்து இந்த வல்லமை வருகிறது? இயேசுவின் ஆவியின் மூலமாக. அப்போஸ்தலர் ஒன்று எட்டு கூறுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். உங்களுக்கே சுகவீனம் இருக்கக்கூடும், ஆனால் ஆவியானவர் வரும் பொழுது உங்களை விடுதலை செய்வார். உங்கள் மூலமாக நீங்கள் மற்றவர்கள் மீது, நோய்வாய்ப்பட்டவர்கள் மீது இயேசுவின் நாமத்தில் கை வைக்கும் பொழுது அவருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து பாய்ந்து செல்வார், அவர்களை சுகமாக்குவார். வியாதி உள்ளவர்களை சுகமாக்குவீர்கள் இயேசுவின் நாமத்தில். குஷ்டரோகிகளை சுத்தமாக்குவீர்கள், மரித்தோரை எழுப்புவீர்கள், பிசாசுகளை துரத்துவீர்கள்.
ஏசப்பா, என் மூலமாக இதை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி என்று கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? அதற்கு தமது ஆவியினால் உங்களை நிரப்ப போகிறார். இன்று இரவு உங்களை நிரப்புவார். தைரியமாக இருங்க. அவருடைய மகிமையுள்ள பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரையும் நிரப்புகிறது. அவருடைய வல்லமை இறங்குகிறது. Thank you wonderful Jesus. கர்த்தர் உங்களுக்கு அற்புதமாக ஒரு புது வழியை திறக்கிறார். ஒரு புது வழியை திறக்கிறார். விடுதலையின் வழியை திறக்கிறார். இதுவரைக்கும் கட்டி வைத்திருந்த கயிறுகளை எல்லாம் ஆண்டவன் அறுத்து போடுகிறார், அறுத்து போடுகிறார். என்னுடைய ரத்தத்தினால் விலைக்கு வாங்கின என் பிள்ளை நீ, என்னுடைய ரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்ட என் மகன் நீ, விலைக்கு வாங்கப்பட்ட என் மகள் நீ, நீ என்னுடையவள், நீ என்னுடையவள், நீ என்னுடையவள் என்று ஆண்டவர் ஒவ்வொருவரையும் குறித்து சொல்லுகிறார். அவருடைய ஜீவன் இறங்குகிறது, அவருடைய மகிமை இறங்குகிறது, அவருடைய மகத்துவம் இறங்குகிறது. ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய கரம் இறங்குவதை பார்க்கிறேன். அவருடைய வல்லமை இறங்குவதை பார்க்கிறேன். இழந்தவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து இந்த உலகத்திலே ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்படும்படியாக அவருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இறங்குகிறார். அவரே ஞானமாக இருப்பார், அவரே நீதியாக இருப்பார், அவரே ஜீவனாக இருப்பார், அவரே உயிர்ப்பிக்கும் வல்லமையாக இருப்பார். அவரே தமது செட்டைகளின் மறைவிலே உங்களை வைத்து இந்த உலகத்திலே நிறைவான பலனை அனுபவிக்க செய்கிறார். ஏசப்பா, இப்பொழுது உமது ஆவியினால் நிரப்புவதற்காக நன்றி, நன்றி, கோடா கொடி நன்றி. இப்பொழுதும் நோயுள்ள பாகங்களில் உங்கள் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் மார்பில் கையை வைத்துக் கொள்ளுங்கள். கற்கள் எல்லாம் இப்பொழுது வெளியே வரும். கண்கள் திறக்கும். அவருடைய ஜீவன் கண்களுக்குள் இறங்குகிறது. எல்லா ஆஸ்துமா நோயும் இப்பொழுது மறையும். எஸ் லார்ட், வலிகள் எல்லாம் மறையட்டும். நரகத்திற்கு துரத்துகிறோம். ஏசப்பா, சிலுவையில் நீர் பட்ட பாடுகளை நினைத்தருளும் ஏசப்பா. உமது தழும்புகளை பாரும் ஏசப்பா. இப்பொழுது ஒவ்வொருவரையும் உமது கரங்களினால் அணைத்துக் கொள்ளும் ஏசப்பா, அணைத்துக் கொள்ளும், அணைத்துக் கொள்ளும் அப்பா. உமது தழும்புகளினால் அவர் நோய்களை தொட்டு சுகமாக்கும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினாலே, சிலுவையில் சுகத்தை சம்பாதித்த இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு நோயும் இப்பொழுது குணமாகட்டும் என்று கட்டளையிடுகிறேன். நீர் சொன்னீர், மரித்தோரை எழுப்புங்கள் என்று, உயிர்ப்பியுங்கள் என்று. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது செயல்படாத உறுப்புகள், செயல்படாத மூளைகள் செயல்பட ஆரம்பிக்கட்டும், செயல்பட ஆரம்பிக்கட்டும். Hundred percent normal, hundred percent normal. Let every organ come back to life. ஏசப்பா, ஒவ்வொருவர் கரங்களையும் பிடித்துக் கொள்ளும் அப்பா. எங்கள் கரங்கள் மூலமாக சுகமளிக்கும் வல்லமை பாய்ந்து செல்லட்டும், உயிர்ப்பிக்கும் வல்லமை பாய்ந்து செல்லட்டும், ரட்சிப்பின் வல்லமை பாய்ந்து செல்லட்டும், அற்புதங்களின் வல்லமை பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவனே. அரவணைக்கும் அன்பு பாய்ந்து செல்லட்டும் ஏசப்பா.
இயேசுவின் அன்பை அனைவரும் உணர்ந்து கொள்ளும்படியாக உமது பிள்ளைகள் மூலம் அற்புதங்களை செய்யும் இயேசப்பா. அவர்களை உமது ஸ்தானாபதிகளாக மறுரூபப்படுத்துவதற்காக நன்றி. கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். அதற்கு நம்மை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுவோம். இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆசீர்வதியும் சம்பூர்ணம் உண்டாயிருக்கட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு ஆண்டவனே, இந்த ஓய்வு நாட்கள் முடிந்த உடன் வேலை தேடி வரட்டும் இயேசுவின் நாமத்தில். வேலை தேடி வரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு ப்ரொமோஷனையும் அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி. கோடா கொடி நன்றி, கோடா கொடி நன்றி.